திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை மீது மட்டும் கிடையாது, நாக்பூர் ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் வரைக்கும் எதிரொலிச்சிருக்குது.
ஆ என் முருகன் சிரிக்கிறது அவ்வளோ பாவமா?
முருகன் மட்டும் முருகன் வந்து நார்மலா சிரிச்சா பரவாயில்ல, நீங்க யாரா கோமாளி பாய்ஸ் அப்படின்னு நக்கல் பண்ணி கைதட்டி சிரிச்சிருக்கிறாரு இந்த சங்கிகளை பார்த்து.
ஆ
இது வெறுமனே அவருடைய சிரிப்பொலி மட்டும் கிடையாது, இன்னும் சில ஒலி ஒலிகளும்.
அயோத்தி மாதிரி இங்கே ஒன்று நடந்தாலும் ஒழிய உனக்கு அடங்க மாட்டானுங்க. அது வரைக்கும் ஏதாவது உருட்டிட்டு இருப்பாங்க.
ம்
அதனால தமிழ்நாட்டு மக்களே கவனமா இருங்க. நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன்.
மக்கள் கவனமாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மக்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க. அப்படி கவனமாக இருந்து அவர்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ.
எது திருப்பரங்குன்றத்தை பற்றி மக்கள் சொன்ன கருத்தா?
எஸ், திருப்பரங்குன்றத்து மக்களே திருப்பரங்குன்றத்தை பற்றி சொன்ன கருத்துக்கள்
அதாவது இது வரைக்கும் நம்ம தான் கருத்து சொல்லிட்டு இருந்தோம். ஏய் நீ உருட்டாத, நீ யாரு தெரியாதா, திரா திராவிட கைக்கூலி, நீ நீ என்னடா நீ என்னடா பேசுறது, மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு இப்போ பார்க்க போறோம்.
அவங்களே. ம் ம் திமுக கைகூலிடா நீ. ம் மக்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மக்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி
கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு ஒரு கருத்து கணிப்பு, இப்போ கோயிலுக்கு ஒரு கருத்து கணிப்பு வந்துக்கிட்டு.
கோயிலுக்கு கருத்து கணிப்பு உருவாக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி முதல்ல மதுரை சூழல் எப்படி இருக்குது, திருப்பரங்குன்றம் சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான முதல் ஒரு ஆதாரத்தோட ஒரு வீடியோ முதல்ல அதை பார்த்துருவோம்.
என்ன என்ன வீடியோ?
அதை பாருங்க. இது வந்து மதுரை சிக்கந்தர் சாவடி அப்படின்ற ஒரு பகுதி.
ம் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு போறாங்களா எல்லாரும்?
ஓம் சக்தி அல்லாஹ் அக்பர் ஒரே நேரத்தில் சொல்றாயே, எவ்வளவு இனிமையாக இருக்குது.
ஆஹா நல்லா இருக்குல்ல?
ஆமாம், இது ஆக்சுவலாக என்னன்னா அந்த ஒரு அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலில் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மூன்று நாட்களுக்கு திருவிழா நடக்குமா.
ம்
அந்த அம்மன் கோயில் பேர் வந்து மந்தையம்மன் கோவில். அந்த திருவிழா வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதா செய்தி குறிப்பில் போட்டிருக்காங்க. மூணு நாள் திருவிழா. இதில் என்னன்னா அந்த கொடிமரத்தை வந்து இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் எடுத்துகிட்டு வராங்க. சேர்ந்தே எடுத்துகிட்டு வரப்போ தான் ஓம் சக்தி அல்லாஹ் அக்பர் அப்படின்ற அந்த முழக்கத்தோடு எடுத்துகிட்டு வராங்க.
இது எரியுமே. இது பார்த்தாங்கன்னா சங்கிகளுக்கு எரியுமே.
இதுக்கப்புறம் எரியக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு.
எப்படியே எங்க பார்த்தாலும் ஐம்புலங்கள்ல ஐம்பத்தாறு புலங்கள் எரியுமே.
ஆமாம், ஒரு ஊரணியில போய் அந்த கம்பத்தை நட்டு வைக்கிறாங்க. அந்த ஊரணி பேர் என்னன்னா சிக்கந்தர் ஊரணி. சிக்கந்தர் சாவடி, சிக்கந்தர் ஊரணி. எத்தனாச்சா அப்படியே ஏ மறுநாள் எடுத்துட்டு வாடா அப்படின்ட்டு நேரம் அப்படியே துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டா
இல்லை இதெல்லாம் காலங்காலமாக இங்கே நடக்க எத்தனை கதை சொன்ன, எவ்வளோ கதை இருக்குதுப்பா.
அதான் இவனை போன முறை
என்ன பா இப்போ ஐயப்பனுக்கு போனாலும் பாபாசாமின்னு இருக்கிறாப்புல. எங்க பார்த்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அங்கங்கே ஒரு கோயில், சில கோயில் போக முடியாது.
நீங்க வா வாவரை வந்து கும்பிடாம மேல ஐயப்பன் கோயிலுக்கு போய் ஏறவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இருக்கிறப்ப
ஆமாம், அதே மாதிரி எவ்வளோ கோயில் இருக்குது தென் தென் தமிழகத்தில், அவ்வளோ கோயில் இருக்குது.
போன முறை ஒரு பிரச்சனை வந்தப்போ கூட இவர் மில்டன் அண்ணா இந்திரா கூட பேசியிருந்தாங்க. ஏன் முதல்ல சித்திரை திருவிழா எப்படி நடக்குன்னு தெரியுமா? அங்கே பா இது பானகம் கொடுப்பாங்க, அது நீர்மோர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ஆமாம், ஆண்டாள் துலுக்கநாச்சியார்னு ஒன்று இங்கே இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சேர்க்கறது? அதெல்லாம் ஏன் இப்படி ஒரு அறிவு இருக்குதா இல்லையா ஏதாவது உங்களுக்குலாம்?
ஸோ இதை தான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அவர் வந்து வேறு மதத்தை தழுவி இருந்தாலும் கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ அவன் எங்காலுப்பா, அவனுக்கு முகமது நபி கூடயும் தொடர்பு இருக்கு, முனியாண்டி கூடயும் தொடர்பு இருக்கு, என் கிறிஸ்துவர் தோழருக்கு மேரியம்மா கூடயும் தொடர்பு இருக்கு, மாரியம்மா கூடயும் தொடர்பு இருக்கு.
இல்லைப்பா, இல்லைடா ஒரு ஒரு இல்லை இல்லை
ஆமா, முதல்ல நீ யார் மசுரு? நாங்க வேற வேற சாமி கும்பிட்டாலும் நாங்க அடிச்சுக்கோம் பிடிச்சுக்கோம், நாங்க பேசிக்குவோம்.
நீ யாருன்னா யாரை கேட்குற? நீ யாரை நீன்னு யாரை சொல்ற?
யாரு நீனா? எவன் வந்து சம்பந்தமே இல்லாம வெளியூர்ல இருந்து அந்த ஊருக்கு வந்து பிரச்சனை பண்றான்னா, திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை பண்றான்னா அந்த வெளியூர்காரனை பார்த்து கேட்கறேன் நான்.
ம்
உனக்கு தமிழ்நாட்டிலே அட்ரஸ் கொடுத்தது தப்பு, நீ எதுக்கு திருப்பரங்குன்றத்துல அட்ரஸ் கேட்கற?
இல்லை, ஒருத்தர் என்ன கும்பிடணும் என்ன கும்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், ஒருத்தர் ஐடென்டிட்டி முடிவு பண்ணுறது நீ யாரா மசுரு? நீ யாரு?
ம்
நான் ஒரே ஆளு பத்து சாமியை கும்பிடுவேன், பத்து ஊருக்கு போவேன், பத்து பாஸ்போர்ட் வச்சுப்பேன்.
ம்
நீ என்ன ஏன் கேட்குற அதெல்லாம்?
பத்து பாஸ்போர்ட் வச்சுக்குவீங்களா?
ஆ
பத்து பாஸ்போர்ட்லாம் வச்சுக்க கூடாது, அதெல்லாம் அஃபென்ஸு.
பத் ஏப்பா ஒம்பது முடிஞ்சு போச்சுன்னா அந்த பத்தாவது வச்சுக்கணும்ல.
ஏன் ஒருத்தருக்கு ஒரு பாஸ்போர்ட் தானே, பத்து பாஸ்போர்ட்.
இல்லைடா, ஒம்பது பாஸ்போர்ட் முடிஞ்சிருச்சு, ஒம்பது ஃபுல்லாயிருச்சுன்னா
ஓ ஃபுல்லா அப்படி பா பாஸ்போர்ட் வாங்கி
மோடிக்கெல்லாம் எத்தனை பாஸ்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நீனு?
அது கொஞ்சம் நிறையா தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இப்போ பத்து வருஷம் ஆண்டதுலேயே நூற்றி பதினஞ்சு தாண்டி இருக்கணும். என்ன பேசிட்டு இருக்கிற?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இல்லை, இதெல்லாம் இஷ்டத்துக்கு வச்சுக்க வேண்டியதானே, அவங்கவுங்க இஷ்டம் தானே அதெல்லாம்.
இப்போ ஃபுல்லாகிடுச்சுன்னா பாஸ்போர்ட், அடுத்த பாஸ்போர்ட்.
ஆ அதை எதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது இவங்க யாரு?
ஓகே, பயந்துட்டாங்க.
ஆ ஒருத்தன் அந்த சாமி தான் கும்பிடணும், இந்த சாமி தான் கும்பிடணும், யார் யாருக்கு இருக்குது?
ம் அதுவும் உள்ளூர்ல பிரச்சனை.
நான் ஒரே நேரத்தில் கயிறு கட்டிக்குவேன், சிலுவை போட்டுக்குவேன், துணூறு வச்சுக்குவேன்.
ம் புரியலைன்னா மூணையும் கழட்டி கூட வச்சுக்கோ, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
நீ யாரு முதல்ல?
உன் வீட்டில் சோறு குறையுது அதனால?
ம் நாங்களே போனா போதும்னு உன் மதத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆமாண்ணே, நம்ம இல்லை நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த சாப்பாடாவது நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்றோமா?
ஆமா, நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? கிடையாது.
ஆ இப்போ வந்து ஒரு லெமன் சாதமே வாங்கினாலும் நேற்று பீஃப் சில்லி தான் தொட்டு சாப்பிட்டோம் இல்லையா?
இல்ல அது இல்லை, காமெடி என்னன்னா,
ஆ நாங்கள் பாவமே அப்படின்னு உன்னை பாவப்பட்டு உன்னுடைய அந்த சைவ நெறிமுறையில் அந்த ஒரு நாள் கோயிலுக்கு போகிற ஒரு நாள் நம்ம வந்து சாப்பிடாம போகிறோம்.
இல்ல இல்ல அஸ் இல்ல இல்ல அசைவம் தின்னா உனக்கு கோவம் வருதுன்னா, சைவம் சாப்பிடலையா அது எனக்கு கோவம் வருது, என் மனசு புண்படுது, அதுக்கு யார் பதில் சொல்லுவா?
ம்
எனக்கு எனக்கு வந்து நீ முருகன் கோயிலில் போய் நின்றுட்டு ஐநா கோயிலில் போயிட்டு சக்கரை பொங்கல் தயிர் சாதம் கொடுத்துட்டுதுன்னா எனக்கு காண்டாகமா ஆகாதா?
உங்களுக்கு என்ன காண்டா வருது? ஐயனாருக்கே காண்டா வருது.
அப்ப அதுக்கு அப்ப என் மனசு புண்படுதே, அதான் எங்க எந்த கோயிலில் போய் மண் அள்ளி விற்கிறது நானு?
ம்
ஆமாண்டா, எந்த கோயிலில் நான் சூடு சூட சத்தியம் பண்றது?
ஆமா, இவனை மாதிரி மண்ணை தூக்கி தான் சாப்பிடுவேன்.
நீ ஓ நீ கத்துறத நாங்க வந்து அக்செப்ட் பண்றோம்ல, நான் கத்துறத இவங்க அக்செப்ட் பண்றது இல்லையா?
ம்,
அதை நான் எங்க போய் சொல்லுவேன்?
அதனால மண்ணள்ளி வச்சுட்டு வர்றேன் அப்படிங்கிறீங்களா? ஸோ இப்படியாக நாங்கள் தான் பாவப்பட்டு போனால் போதும்னு உன் சைவ நெறிமுறைகளை, சைவ நெறிமுறைனா சைவ சமயத்தை சொல்ல, நான் சைவம் சாப்பிட்றத சொல்கிறேன். ஏன்னா இவங்க பூரா வந்து சாமிகளை பூரா சைவமாக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்க மேலேயே. அப்படி இருக்கப்ப நாங்கள் எங்கள் சாமி எல்லாமே முனியாண்டி சாமியிலேருந்து
அதை எங்க போய் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மதுரையில பண்ணிட்டு இருக்கீங்க பாரு நீங்க. செம காமெடிடா டே, செம காமெடி.
இல்லை, எனக்கு நான் பரோட்டாவில் மட்டும் தான் இங்கே வெரைட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் நான்.
எனக்கு அதுதான்
இப்போ பேசிக்கிட்டு இருக்கப்ப தான் சொன்னாங்க அவங்க கறி தோசையிலே வெரைட்டி வச்சுருக்காங்க எல்லாமே.
தம்பி, மதுரைனாலே சாப்பாடு, சாப்பாடுனாலே மதுரை தான் தம்பி.
மதுரை
இவனுங்க தம்பி டென்ஷன் ஆயிடுவாங்க தம்பி. அங்க உள்ள ஆட்களே அங்க வந்து மனித சாதாரண மக்களை விட அங்க உள்ள புரோட்டா மாஸ்டர் தான் அதிகமா இருக்கிறாங்க. புரோட்டா மாஸ்டர், டீ மாஸ்டர் தான் அங்க அதிகம் எண்ணிக்கை.
அதிகமாக இருக்காங்க. நல்லா புரிஞ்சு.
அந்த மாதிரி ஊரை போய் உட்காந்துக்கிட்டு கறியை திங்காத, கோழியை சாப்பிடாதன்னா கடுப்பாயிடுவாங்க. கிட்ட ஏன் இந்த நீ எங்க திரும்பினாலும் முன்னாடி முன்னாடி கிளாஸ் இருக்கும், எங்கேயாவது போய் நின்றுட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காதா, சப்புன்னு அரைஞ்சிருவாங்க.
கரெக்டாக இருந்தா பரோட்டா. அதான் சொல்றேன், கரெக்டாக இருந்தானா மதுரைக்காரங்கள்ட்ட பரோட்டா, இல்லைன்னா
இல்லைன்னா வரட்டாட்டு கிளம்பிடுவாங்க.
போயிடுவாங்க, பார்த்துக்க. அதனால நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இங்கே ஓம் சக்தி அல்லாஹ் அக்பர் அல்லேலூயாவும் ஒன்றா தான் கேட்கும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா,
அடுத்து இந்த வரிசையில் மக்கள் என்ன சொல்கிறாங்க கருத்து கணிப்பு.
கருத்து கணிப்பு
இதில் ரெண்டு ரேட் எடுத்துவோம். ஒன்று வெளியூர்கார சங்கி, இன்னொன்று உள்ளூர்கார
சங்கி மக்களா?
உள்ளூர்கார அந்த இவங்க சோகால்டு இந்து இந்து மதம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுகிற ப்ராக்டிசிங் ஹிந்து. ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? நீங்க போய் சிக்கந்தருக்குன்னு ஒரு சமாதியை வச்சுக்கிட்டு அங்க ஒரு க- இது தர்காவை கட்டிக்கிட்டு நான் மலை மேல போய் ஆடை வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், கறி பிரியாணி திம்பேன் அப்படின்னு எங்களோட உணர்வுகளை நீங்க புண்படுத்துறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. நீங்க முருகன் கோயில்.
கடவுள் இருக்காரா? கடவுளை சொல்லுங்க, அவர் பார்த்துப்பாரு. யாரும் வந்து அதில் இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அது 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 செய்ய போகுது. உனக்கு எதனா பிரச்சனையா இல்லை அவங்களுக்கு எதனா பிரச்சனையா? முருகர் இருக்கிறாரு, பார்த்துக்க போறாரு. அவர் பிடிக்கலன்னு வந்து நம்ம கிட்ட சொன்னாரா? நீ ஆள் வெட்டாத என்னன்னு சொன்னாரா? இல்லை அல்ல போய் நீ உனக்கு அபிஷேகம் பண்ணாத அந்த அவர்கிட்ட போய் சொன்னாரா? யாரும் எதுவும் சொல்ல.
அவ்வளவுதான், இவ்வளவுதான்.
That's all your honor.
சரி கிளம்புமா, முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான்,
என்ன இது என்ன இவ்வளவுதானே? நடுவீரர் மாதிரி போட்டு போட்டு காமிச்சா வேலை என்ன இருக்குது? இவ்வளவுதாங்க தமிழ்நாடு, இவ்வளவுதான் தமிழ்நாடு.
சிம்பிளாக முடிச்சிடலாம்.
இதைத்தான் சொல்றோம் நாங்க. நீ வந்து இதை பண்ணதுனாலேயே இது எப்படி நீ வந்து கலட்டிட்டு போலான்னு ஒரு பக்கம் இந்துத்துவா.
எங்க எங்கள் மனசு புண்படுது, எங்களுக்கு அது புண்படுது, இது புண்படுது. எப்பா வெளியூரில் இருக்கிற அந்த செய்தியை, அதுவும் பொய் செய்தியை கேட்குற உனக்கு இவ்வளவு புண்படுதுன்னா, உள்ளூர்காரங்க அவங்க தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ சொல்கிற அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கும் போகிறாங்க, மேலே இருக்கிற சிவன் கோயிலுக்கும் போகிறாங்க, சிக்கந்தர் கோயிலுக்கும் போகிறாங்க, அதாவது சிக்கந்தர் தர்காவுக்கும் போகிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே வித்தியாசமாக தெரில. அங்கே இஸ்லாமியர்கள் வாழ்கிறது அவங்களுக்கு பிரச்சனையாக தெரில, அவங்களுக்கு அந்த மசூதி இருக்கிறதும் பிரச்சனையாக தெரில. உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு புரியவே இல்லை.
இந்த இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்களாம்.
எந்த இந்து நீ சொல்றது?
அமெரிக்கா அமெரிக்கா வந்து தலையை தாங்கி அமுச்சு விட்றாங்க நூறு பேரை.
எந்த இந்து?
எப்படி தலையில செவுட்டுல வச்சு காலில் சங்கிலி போட்டு கையில சங்கிலி போடுறாங்க, குழந்தைகளுக்கு போடுறாங்க.
கையில சங்கிலி போட்டு
அதெல்லாம் கேட்க துப்பு இல்லை.
இல்ல அதுல அவர் பேசின வீடியோலாம் வெளில
இல்லை, இதனால யா இப்போ திருப்பரங்குன்ற கோயிலில் யாராவது கை காலில் செயின் மட்டும் யாரும் அழைச்சிட்டு போனாங்களா?
எங்க இந்துக்காக அப்படி ஏதாவது இருக்கா?
கையில் செயின் மட்டும் யாரும் அழைச்சிட்டு போனாங்களா? இதே பாகிஸ்தான் தான் சும்மா விட்டுருப்பீங்களா நீங்கள்?
ஆ அதையும் நேற்று
பாகிஸ்தான்லேருந்து எவனாவது தப்பிச்சு இந்த மாதிரி வந்து அனுப்பி விட்றாங்கன்னா இந்நேரம் பீறிட்டு கிளம்பியிருக்க மாட்டீங்க. கிளம்பணும் தான். ஆனால் அமெரிக்காவுக்கு ஏன் கிளம்ப மாட்டேங்கிறீங்க?
எந்த நாடா இருந்தாலும் கிளம்பணும் தான். ஆனா இதுவே ஒரு இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கிற நாடா இருந்தா உங்களோட டோன் எப்படி இருந்திருக்கும்?
அமெரிக்காங்கிறதுனால பொத்திக்கிட்டு இருக்கிறீங்களே. அமெரிக்காவுக்காக ஏதாவது கோயிலில் போய் ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க, அந்த இந்துக்களுக்காக பேசுங்க.
இல்ல இல்ல அவங்க அமெரிக்காக்காக பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு வளர்த்துருக்காருங்க.
எங்க அதான் அவன் ஜெயிச்சோன்னு பண்றாப்புல ஆள் நல்லா.
இல்ல அவர் பேசின வீடியோலாம் வெளில வந்திருக்கு. அந்த அதாவது அந்த வந்தாங்களே இரநூத்தஞ்சு பேர், அந்த இரநூத்தஞ்சு பேர்ல ஒருத்தர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு.
ம்
நாற்பது மணி நேரமா நாங்கள் இப்படியே தான் இருந்தோம், எங்களை வந்து கழிவறைக்கு கூட அலோவ் பண்ணல, அங்கே ஒரே ஒரு டாய்லெட் இது மட்டும் தான் இருந்தது.
இல்லை, இப்போ இன்னொன்று ஒன்று புரிஞ்சுக்கணும். அங்கேருந்து மக்கள் வந்து வர்றாங்கல்ல, இதே தான் சிஏஎல் நடக்கும். நம்ம வந்து அவங்கள வந்து இப்போ அங்கேருந்து விள விரட்டி விடுறதுனால அது நம்ம சந்தோஷம் கிடையாது. இதே இதே மாதிரி தான் வெளில விரட்டி விடுவீங்க நீங்களே.
இல்லை அவங்க வந்து சட்டத்துக்கு புறமா போயிருக்கிறாங்க, தப்பு, ரைட்டு ரைட்டு. ஆனால் கரெக்டாக ஒரு டிக்னிட்டி வேணுமா இல்லையா?
இல்லை, கரெக்டாக ட்ரீட் பண்ணணும்ல. ஆ
யாருக்கா இருந்தாலும் ஒரு டிக்னிட்டி வேணுமா இல்லையா? அது ஏன் கொடுக்கப்படலைங்கிறத ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் ஐம்பத்தாறு இன்ச்சு என்ன பண்ணுறது?
ஆமா, அல்ல இந்த இந்துக்கள் இந்த இந்துக்களுக்காக பேசுறீங்களா?
ம்
திருப்பரங்குன்ற இந்துக்கள், Tamil இந்துக்கள்னு பேசுறீங்களா? அந்த இந்துக்களுக்கு ஏன் பேச மாட்டீங்கன்னு கேட்குறேன்.
இன்னொரு மேட்டர் தெரியுமா?
ஆ
அங்கிருந்து விரட்டி விட்டுருக்காங்கல்ல இப்போ இரநூத்தஞ்சு பேரை. இவங்க எல்லாமே பஞ்சாப் மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள். குஜராத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் அந்த லிஸ்ட்ல. பாத்துக்க, ஜியோட சொந்த ஊருக்காரனே இப்படி வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க.
தென்னிந்தியாவிலேருந்து
ஐம்பத்தாறு இன்ச்சு இந்நேரம் விரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போ இவங்க இந்துக்களுக்காகலாம் ஒன்றும் இது பண்ண கிடையாது, கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக எதிராக சான்ஸ்ன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
அதுல கலவரம் வர வாய்ப்பு இல்லை.
அவ்வளோதான் இது, அவ்வளோதான் இது. நம்ம ஒவ்வொரு தடவையும் அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ பற்றி பேசுகிறப்ப கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஒரு விஷயம் திரும்பி திரும்பி பதிவு பண்ணிட்டே இருக்கோம்.
என்னது?
வெளியூர்காரங்க வெளியூர்காரங்க வெளியூர்காரங்கன்னு. அதை தெளிவாக உள்ளூர்காரரை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு.
யாரு?
இதுவோ அந்த காணொலி.
ஆஹ் என்னைய பொறுத்தளவு திருப்பரங்குன்றத்துல இருந்து ஒருத்தர் கூட போராட்டத்துக்கு போலன்னு தான் சார் நான் சொல்லுவேன். மக்கள் யாருமே வந்து போராட்டத்துக்கு போல சார். அல்லாவா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், எல்லாரும் எங்களை காப்பாத்துறாங்கன்னு தான் நாங்க நினைக்கிறோம். நாங்க அவங்கள காப்பாத்தணும்னு யோசிக்கலாமான்னு தெரியல சார் அது. ஏன்னா நாங்க அப்படிதான் பாக்குறோம் சார்.
நன்றி.
அவ்வளோதானப்பா, அவ்வளோதானப்பா.
முடிஞ்சா
இப்படி இல்லைப்பா, இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி இல்லை இல்லை இந்த மாதிரி பேசிட்டீங்கன்னா வீடியோ போடவே அவசியம் இல்லைங்கிறேன்.
அப்பிடவிட்டுகளை இப்படி அடிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு எதுக்கு வேலை? இந்த அஞ்சு வீடியோ சேர்த்து வச்சுட்டு நன்றி வணக்கம்னு போய்கிட்டே.
அவ்வளோ நன்றி. இல்லை இல்லை, இந்த மாதிரி பேசுறதுதான் ஆசையா இருக்கு.
ம்
இந்த மாதிரி தான் பேசணும். இதான் நம்மளும் பேசணும்னு நினைக்கிறோம். எவ்வளோ அழகா பேசினாப்புல.
இப்போ நாங்கள் வந்து இப்போ கோர்ட் உத்தரவு வாங்கின நாலு மணி நேரத்தில் கூட்டி விட்டோம், இந்துக்கள் எல்லாம் இதோ வெகுண்டெழுந்து வந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் அதெல்லாம் சுத்த போய் தெரியுமா? இது எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. நவாஸ்கனி போகும்போது அதுக்கு முன்னாடியுமே இவனுக்கு வந்து சலசலக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அவன் ஒன்று ஒன்றரை மாசமா தான் பண்ணுறானுங்க.
அவங்க ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு வாரத்தை சொல்லி வச்சுட்டாங்க.
அந்த அன்னைக்கு வந்து கூட்டிட்டாங்க. எப்ப கலவரம் வரும்னு இருந்திருப்பாங்க, டபால்னு ஒண்ணு கூட்டிட்டாங்க. அதனால வந்து ஒரே நாள்ல கூடின கூட்டம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வாரம் திரட்டின கூட்டம். ஒரு வாரத்துல இவங்களால இதுதான் திரட்ட முடியுது, அவ்வளவுதான். இவங்க
அது இவங்க மட்டும் தரத்துல, பின்னாடி இருந்து அதிமுக நண்பர்கள், கள்ள கூட்டணியில் இருக்கிற அதிமுக தோழர்கள் உதவி இருக்கிறார்கள்ங்கிற தகவல் இணையத்துல பரவலாக பகிரப்படுது.
சில வேலைக்கு இல்ல, இவரு சொல்றாரு, இவரு சொன்ன இதே பாயிண்ட் தான் விஜய் சேதுபதி சொல்றாப்புல.
ஆ
கடவுளை வந்து கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும், கடவுளை நம்ம காப்பாற்ற கூடாதுன்னு இல்லை. அவங்க பா ஆ இல்ல இல்ல அவரை அவரை காப்பாத்துறது நாங்க யாருங்க?
காப்பாற்ற முடியாது, அப்படி ஒரு மனுஷனை ஒரு படைக்கவே இல்லைங்கிறாரு. ம்
நாங்களே அவர்கிட்ட உதவி உதவி கேட்டு போய் நிக்கிறோம். அவர் எப்படி எங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாரு அப்படிங்கிற அந்த காம்ப்ளெக்ஸ்கிட்டே குறைஞ்சு போயிடுமே.
ம் இல்ல அந்த முடிஞ்சு போச்சு.
கடவுள் மேல நம்பிக்கையே குறைஞ்சிருமேடா,
அப்ப நீ கடவுளை இழிவுபடுத்திட்டு இருக்க, நீ உண்மையிலுமே நீ தான் இழிவுபடுத்துற.
அவ்வளவுதான்.
இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்றது கூட அந்த நம்பிக்கை வந்து வந்து சரியானது கிடையாது, அது மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட அவங்கள யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
ஆ
ஆனா நீ வந்து கடவுள் ரொம்ப பலவீனமானவர், நான் போய் வா வா ஒன்றும் பண்ண மாட்டேன் வா அப்படின்னு கடவுளை நீ என்ன தோல்ல கை போட்டு கூட்டு வர போறியா?
நாங்க தான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, ஏதோ ஒரு கடவுள் இருந்தா பரவாயில்ல, உனக்கு ஓராயிரம் கடவுள் இருக்குது.
ம் எத்தனை கடவுளை காப்பாற்ற போற?
எந்த இல்ல இல்ல ஒரு அந்த கடவுளை காப்பாற்ற இன்னொரு கடவுள் வந்துருவாங்கல்ல, நீ எதுக்கு வேலை வெட்டிலாம் போயிட்டு நிக்கிற நீனு?
ஓ ரைட்டு, ஆ கரெக்டு தான்.
புரியுதா?
அப்ப நீ வந்து சக கடவுள்களையும் நீ வந்து இழிவுபடுத்துறியா?
இன்னும் பலவீனப்படுத்துற, இழிவுபடுத்துற நீனு.
ம் சரி, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது.
என்னது?
கடவுளை காப்பாத்துன்னு நீ ஏன் இவ்வளவு தூரம் குதிச்சுக்கிட்டு இருக்கிற? மோடியே கடவுளோட புள்ள தானே.
ஆமா,
இன்னும் சொல்லப்போனா அவரு தான் வந்து கடவுளே. அப்ப போன இதுல அதானே சொன்னாரு தேர்தல் பிரச்சாரத்துல.
அவர் சீமானா அவர் சீமானா மாறிட்டாப்புல.
எப்படி?
இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் சாதாரண மனிதன் தானே, நான் என்ன பண்ண முடியும், டாலர் ஏறதை நான் என்ன பண்ண முடியும், விலைவாசி ஏறதை நான் எப்படி தடுக்க முடியும்னு சொல்லிட்டாப்புல.
ம்
அப்சண்ட் இதாயிட்டாப்புல, அப்ரூவரா மாறிட்டாப்புல.
ரொம்ப சிம்பிள், சீட்டு விட்டு எடுத்துருங்க.
சீமான் சீமான் சீமானோட ஃபாலோ எதுனே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இந்த விஷயத்துலப்பா.
ஆ சரி. ஓ, அவரு சீமானோட ஃபாலோவரா?
சீமானே கேள்வி சீமானே பதில் இல்லையா, மோடியே கேள்வி மோடியே பதில், அந்த ஆங்கிள் சொல்றேன்.
ஆ ரைட். ஓ அப்படி மோடியே பதில். ம் த்ரோட்டில் லேசாக ஒரு மாதிரி இருக்கு, தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு தண்ணியை குடிச்சு எழுந்துச்சு போயிடுவார். அவ்வளோதான் அவரு பாவம் அவரை போயிட்டு. ஸோ இப்படியாக திரும்பி திரும்பி நம்ம சொல்கிறது அதே ஒரே விஷயம்தான்.
இல்ல இன்னொரு விஷயம் சொல்றாரு அவரு, கலந்துக்கல அது என்ன நிதர்சனம்ங்கிறது நம்மளுக்கே தெரியும்.
உள்ளூர்காரங்களாம் எவனும் ஒருத்தன் கூட
இப்ப பாக்குற உங்களுக்கே தெரியும். உங்க ஊர்ல பிரசித்தி பெற்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம், ஒரு பீச் இருக்கலாம், ஒரு கோயில் இருக்கலாம், ஒரு இடம் இருக்கலாம், ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அந்த அந்த இடத்துக்கு நீங்க எத்தனை வாட்டி போயிருப்பீங்கன்னு கேட்டு கேட்டுங்க உங்களையே.
ம்
சத்தியமா போயிருக்க மாட்டீங்க. ஒரு சிம்பிள் சொல்றேன், இந்த இருக்குல்ல மெரினா பீச்சு, ஊர்ல இருந்து வண்டி கட்டிட்டு சோறு கட்டிட்டுலாம் வந்து பாக்குறாங்க.
ம்
இப்ப நான் இத்தனை வருஷமா இருக்கிறேன், இப்ப நான் இத்தனை வருஷமா இருக்கிறேன், ஒரு நான் இரு பத்து வருஷத்துல ஒரு மூணு நாலு வாட்டி தான் போயிருப்பேன்.
நம்ம என்ன கடவுளா போயிட்டு இருக்கோம். அவ்வளோதான்.
ஆனா பீச்சு பீச்சும்பாங்க, அவ்வளவுதான். இன்னொன்று இருக்கு, என் ஊர்ல தாஜ்மஹால்னு ஒன்று ஃபேமஸ் ஆச்சு.
ஆ
அம்மாவுக்கு ஒருத்தர் தாஜ்மஹால் கட்டினாரு, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமான்னு சார சாரையா இன்னைக்கும் போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
உனக்கு தெரியுமா?
ஓ ஆமாம், இல்லை நியூஸ்ல பார்த்தேன்.
கூட்டம் அதிகமாக போனதுனால நிப்பாட்டிட்டாங்க இப்போ விசிட்டிங் ஹவர்ஸை.
அப்படியா? ஆ
இன்னொன்று தெரியுமா, இன்னும் ஒரு தடவை கூட நான் போய் பார்க்கல.
அதையா?
என் ஊரு இன்னும் நான் ஒரு தடவை கூட நான் பார்க்கல. ஸோ இந்த அளவில் தான் அந்த அடிப்படையில் தான் நபர் சொல்கிறாப்புல.
இதுதான்.
இவனுங்க சொல்கிற மாதிரி எந்த அளப்பறையும் அங்கே நடக்கல. இந்த பிரச்சனைகள்லாம் கோயிலுக்கு வெளியில் இவனுங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ம்
கோயிலை சுற்றி என்ன நடக்கணுமோ ஆஸ் யூசுவல் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே எந்த பதட்டமும் கிடையாது.
நாங்க போயிட்டு வரப்ப
bjp உருவாக்குற அந்த கோயிலை சுற்றி நவுத்தி வச்சு நடந்துருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும்தான் பதட்டமாக இருக்குது. மற்றபடி நாங்கள் கேஷுவலாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த சுற்றி உள்ள மக்களோட நிலைப்பாடு.
அதான் அவர் என்ன சொல்றாருன்னா சிம்பிளா, நாங்க போற போறப்ப எங்க பாய் நண்பர்களை பார்த்தா அப்புறம் சலாம் அலைக்கும் பாய் என்ன நடக்குது அப்படின்னா என்ன கரெக்ட் அதெல்லாம் பைத்தியக்கார போயிலுங்க, நீங்க வாங்க பாய் மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டு போவோம் அப்படின்னு நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினுக்கிறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். நீ திரும்ப சொல்ற, நீங்க இருக்கிறது மதுரையில சரி இருந்தீங்க நீ ராஜா.
நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அப்புறம் ஏற்கனவே நமக்கும் நோட்டாக்கும் போட்டியா இருக்குது.
இல்ல ஏற்கனவே இப்பதான் ஏழு கூட்டம் வச்சு ஏதோ வந்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆ
திரும்ப பழைய நிலைக்கு நோட்டா வைக்கல போயிடுவீங்க. அவங்கள்ட்ட போய் சாப்பிடாத, பாய் கூட பழகாதுன்னு சொல்லாதீங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க, போய் ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க.
ம்
அப்புறம்
பார்த்துருந்துங்க. நல்ல வேளை விஜயகாந்த் வந்து முன்னாடியே ம மறைந்துட்டாரு. அவர் மறைந்ததுலேருந்து
விஜயகாந்த்லாம் எந்த விஜயகாந்த்லாம் எந்த என்னத்துக்கு ஆகுறதுக்கெல்லாம்
இல்லை இல்லை அதான் சொன்னேன், அவர் மதுரைக்காரர் தானே, அது சாப்பாடு விஷயத்தில் டென்ஷன் ஆயிடுவாப்புல அவரு. நல்ல வேளை உங்க நல்ல நேரம் அவர் வந்து இறந்துட்டாரு.
இல்ல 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 விஜயகாந்த்னா
அவர் மட்டும் இருந்திருக்கணும். கூப்பிட்டு மதுரையிலேயே போய் கொட்டி விட்டு வந்து பாருங்க வா.
இல்ல இல்ல விஜயகாந்த் மட்டுமாங்க, விஜய் பல விஜயகாந்த் இருக்காங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜயகாந்த் ரெப்ரசன்டேஷன் தான்.
ஆ
ஆனால் பல விஜயகாந்த்கள் இன்னும் அங்கே இருக்கிறாங்க. ஏன் அமீர் அண்ணன் அந்த ஊர் தான், அமீர் அண்ணன் சும்மா விட்டுருவாரா?
ஆ அது சரி
அமீர் அண்ணன் அசிஸ்டன்ட் சசிகுமார், சசி சும்மா விட்டுருவாரா?
பார்த்துக்கப்பா.
இப்போ சார் இப்போ நீ சசிகுமார்கிட்ட போயிட்டு நீ அமீர் அண்ணன் பழகக்கூடாதுன்னா வாயில் அசிங்கமாக கட்டுருவாப்புல.
இல்ல அவர் ஏற்கனவே ரொம்ப சூப்பராக கேட்பாரு, பாத்துக்க. ஒரு துண்டை போட்டு விட்டு மண்ணு மட்டும் கொட்டு தான் விடுவோம். அப்புறம்
அதனால அங்கெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படிலாம். அது ஊரு ஊரு பேர் தெரியாம அப்படி நடந்துக்க கூடாது.
அப்படிலாம் செய்யக்கூடாது. சரி, மதுரையில் மட்டும்தானா இது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய ஸ்டேட்டே என்னவா இருக்குது, அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா
தமிழ்நாடு ஒரு ம முற்போக்கு மாநிலம், மதச்சார்பற்ற மாநிலம்.
இந்த இந்த பிரச்சனையை மக்கள் எப்படி உள்வாங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ.
இன்ஷா அல்லாஹ் பாய். உசிலம்பட்டியில எனக்கு தெரிஞ்சு எங்க சிய்யா காலத்துல இருந்து நீங்கள் நாங்களும் மாமசனா தானே பழகிட்டு இருக்கோம். யாரு எந்த மலையை கொண்டாடினாலும் சரி கொண்டு போனாலும் சரி, நம்ம உசிலம்பட்டியில நீங்கள் நாங்களும் மாமசனா தானே பழகிட்டு இருக்கோம். அதுதானே வழக்கம், அதான உருத்து, அதான உண்மை. பாய், நம்ம எப்பயும் போல மாமசனாவே பழகும் பாய்.
ஒன்றும் பேசுறது இல்லைன்னு போனா டயர்டாக
இல்லாம நம்ம இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம பேசினா நமக்கு தான் டய கிரிஞ்சாயிடும் நம்மளுக்கு கிரிஞ்சு மேட்ரு இதெல்லாம்.
நம்ம வீடியோ கிரிஞ்சாரு.
ஏன்னா நம்ம வந்து புதுசாக வேற ஒன்று பேசணும், இல்லாத பேசுனாதான் பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம்
நம்ம பழசே பேசி ஏன்னா ஏன்னா இது ஏன்டா எங்களுக்கு தெரியாதாடா இது.
டயர்டாயிரும்.
இல்லை, ஏன்னா ஏதோ புதுசா என்ன சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
ஏன் புதுசா பேசிட்டு இருக்கிறீங்க? இது எதுக்கு புதுசா பேசுறீங்க? இது இப்போ இது பார்க்குற ஒவ்வொருத்தருமே அப்படிதான் இருக்கும்.
ம்
இப்போ அதனால வந்து இதெல்லாம் டயர்ட் ஆகிடும் உங்களுக்கு. நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை,
வேணாம், அதான் அவர் சொல்ற மாதிரி தான் நம்ம எல்லா இடத்துலையும் வந்து சுற்றி எல்லாமே இஸ்லாமிய நண்பர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள் தான் இருக்கிறாங்க.
அவ்வளோதான்.
ஸோ இப்படி இருக்கிறப்ப டேய் பொட்டஸ்லாம் செல்ஃப் எடுக்கலடா,
இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு அவன்கிட்ட போய் தமிழ்நாட்டில் பிரியாணி சாப்பிடாதுன்னா பச்சுன்னு ஒரு சொல்லுப்புன்னு வச்சிருவான் கன்னத்துல.
சும்மா எல்லாம் பேசிட்டு இருக்காத போடா அப்படின்னு.
பிரியாணியை வந்து தமிழ்நாட்டின் உணவா மாத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த லெவல்ல போயிட்டு இருக்காங்க.
புவிசார் குறியீடு எதுவும் கிடைக்குமா? அப்படி கிடைக்கிறதுனா எல் மாவட்டத்துக்கு மாவட்டம் போட்டி ஆயிரும்.
கண் கண்டுபிடிச்சது வேணுமா அங்கேயே இருக்கலாம், இங்கதான் அது வேற லெவல்ல போயிட்டு இருக்குது.
ஆமா, மாவட்டத்துக்கு மாவட்டம் போ போட்டி போடுவாங்க. ஆம்பூர் ஆம்பூர் பிரியாணி எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ திண்டுக்கல் எப்படின்னு தெரியுமா?
திருச்சியில பிரியாணி எப்படி இருக்கும் தெரியுமா? திண்டுக்கல் பிரியாணி தெரியுமா?
அந்த லெவல்ல போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதனால வந்து குறுக்க வந்துடாதீங்க சங்கிகளே, முட்டு புட்டி சாவீங்க, அவ்வளவுதான்.
குறுக்கெலும்பு உடஞ்சி போயிடும். இறுதியாக இது ரொம்ப பாவமா இருக்கு.
என்னது?
காரைக்குடியிலே ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இந்த காரைக்குடியில குடியிருக்கிறவரு ஊர் ஊரா போய் இந்த பிரச்சனை கிளப்பினுக்கிறாரு.
ஆமா, அங்க ஒரு கோயில்
இதுல மூவாயிரம் இடங்களா முப்பதாயிரம் இடங்களா முப்பதாயிரம் இடங்களா பார்த்து வச்சிருக்காராம்.
அந்த அவனுக்கு கணக்கு சொல்லுவாங்களே, பொய்யில மூணு வகை பொய் இருக்குது.
ம் ஆ அண்ட புழுகு, ஆகாச புழுகு, சீமான் புழுகு, புள்ளி வர புழுகு.
ஆகாச புழுகு, புள்ளி வர புழுகு.
ஆ சரி
இவனுக்கு அது தெரியாது, இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் கணக்கு வழக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காத. நான் ஏதோ ஒன்று படிச்சேன், முப்பத்தாறாயிரம் கோயிலை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த ஆள் சொல்றாப்புல, ஹெச் ராஜா தமிழ்நாட்டில் நாங்கள் மூவாயிரம் கோயிலை டார்கெட் பண்ணியிருக்கோம், நீ பண்ணு ராஜா, நீ பண்ணு, உனக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வேலை இல்லை, அதை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆ சரி. ம் அதான் நீ நீ என்ன சொல்ற அண்ணா, அந்த சர்டிஃபிகேட் என்ன கொஞ்சம் அது என்னன்னு விசாரிங்க.
மூவாயிரம் கோயில் சொல்றாரு அவரு. என்ன சர்டிஃபிகேட்டு?
அதான் ஒரு மனநிலை சரியாக இருக்கிற
ஏ ஆமாப்பா, அது வேற. எப்பா ஒவ்வொரு தடவையும் வந்து கோர்ட்டால் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று உறுதி செய்க என்று சொல்லப்பட்டவர் அப்படின்னு சொல்ல முடியல.
கோர்ட்டால் ம் வாய் வலிக்குது எங்களுக்கு.
ஆமா, தயவு செஞ்சு அது என்ன யார்கிட்ட கேட்க, ஆர்டிஐல கேட்கணுமா? அதை
இல்லை ஆர்டிஐல கேட்க முடியாது. இந்த நம்ம இல்லை இல்லை நம்ம இல்லை லா லா சார்ந்து இருக்கிறவங்க யார்ட்டையாவது கேட்டு அது என்ன ப்ரொசீஜர்,
டேட்டா கிட்ட கேட்கணுமா? அது டாக்டரா யாரா லாசா லாசாரோ லேசாரோ எனக்கு சொல்லுங்க. அந்த ஆளு பைத்தியமா இல்லையா? டெஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா?
சட்டத்துறை நிபுணர்கள் யாராவது இருந்தால் கொஞ்சம் லைனுக்கு வாங்க.
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் லென்த்தா இருக்குது.
ம்
உன் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்று உறுதி செய்து விட்டீர்களா அப்படின்லாம் கேட்க முடியல.
ம் அப்படின்னு கோர்ட்
மனநோயாளி இல்லையா? இல்லைன்னா சொல்லிடுவோம் மனநோயாளி என்று.
ஆமாம் ஹெச் ராஜா தான் அப்படின்ட்டுருவான்.
ஆமா இல்லைன்னு சொல்லிடுவோம்ல.
இல்லைன்னா இல்லையாமே அப்படின்ட்டு போயிடுவான்.
அவர் ஊர்ல என்ன
அதான் அவர் ஊரில் வந்து அதை பார்த்துட்டு வந்துருங்க.
என்னது?
காரைக்குடியில ஒரு கோயிலுக்கு சீர்வரிசையே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
இல்லை தம்பி, இது எனக்கு ஆச்சரியமே கிடையாது. இது பல மாதிரி பல ஊர்ல இருக்கு இந்த மாதிரி.
எனக்கு ஆச்சரியம் தான் இல்லை, எனக்கு ரொம்ப ஃபன்னா இருக்குது. இல்லை இவன் வண்டி ஏறி ஊர் ஊருக்கு போய் பிரச்சனை பட்டிருக்கா.
எட்டி பாரு உன் பக்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
காரைக்குடியில போய் இல்லையே எதை ஆடி பண்றீங்க, காமெடி பண்ணிட்டு
இதுதான் ஆரியர்களுக்கும் திராவிடருக்குமான வித்தியாசம்.
அவ்வளவுதான்,
திரும்பியும் சொல்றோம், அவரு இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், அவரு அந்த மதத்தை தழுவதற்கான காரணம் இங்குள்ள சாதிய அடக்குமுறையிலிருந்து அவருக்கு தனிப்பட்ட விருப்ப முறையில பிடிச்சிருந்தோ அப்படி கூட அவன் தழுவிருக்கலாம். இருந்தாலும் அவன்லாம் எங்காள், அவன் எல்லாம் திராவிடர்கள்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எங்களுக்குள்ள ஆயிரம் மேட்ரு இருக்கும், சரியா? அவனுக்கு வந்து மேரியம்மா கூடயும் தொடர்பு இருக்கு, மாரியம்மா கூடயும் தொடர்பு இருக்கு, அவனுக்கு வந்து முனியாண்டி கூடயும் தொடர்பு இருக்கு, முகமது நபி கூடயும் தொடர்பு இருக்கு. நீ யாரு மசுரு?